படிப்பா அப்ப முடிய முடி என்ன கதைக்கா? உனக்கு படிப்பு தேவைப்படுது.
நல்ல பழக்கம் அது.
படிப்பு எத்தனை வயசு?
பதினாறு வயசு.
உன் பதினஞ்சு வயதுல கல்யாணம் கட்டி அமெரிக்கா. உனக்கு சோகான மாப்பிள்ளை ஒன்று பார்த்துருக்கான். டிமில் மாப்பிள்ளை பேர் டிமில். வருவான் மாப்பிள்ளை, நாளைக்கு வருவான். தேத்தனைய ஊத்தி கொண்டு
எப்படி
ஒண்ணு நிற்கும்.
எங்களுடைய காயங்கேணி கிராமத்தில் நீங்க இப்ப நடித்து காட்டின சகலதும் இங்க முழுமையாக பூரணப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எல்லா வகையான குழப்பங்களும் காயங்கேணி கிராமத்தில் காணப்படுகின்றது. அதனை தெளிவூட்டும் முகமாக இன்றைய தினம் நீங்கள் மிக சிறப்பான முறையில் கல்வி, குடும்பத்தில் காணப்படுகின்ற ஆண் பெண் என்ற வேறுபாடு இல்லாமல் ஒற்றுமையாக அந்த குடும்பத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்ற அந்த அந்த கருத்து மற்றும் மது என்றது குடும்பத்தையும் அழித்து பிள்ளையோட வாழ்க்கையையும் அழிக்கும் என்று நீங்க சுட்டி காட்டியிருக்கீங்க. அதுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுத்திருக்கீங்க.
வீட்டு வேலை செய்யறதுன்னா எவ்வளவு கஷ்டம் மச்சான்.
கொழும்பு கணப்பிருக்கே மச்சானி.
ஓட்டா கூட்டத்துக்கு கொழும்பு போயிட்டாள் அரசியல் கூட்டத்துக்கு.
பொம்பளை ரெண்டா வீட்டு இருக்க என்ன என்ன கொண்டாட்டி பார்த்து உனக்கு சொல்ல தேவையில்லை.
ஓ
நீ பார்த்து செய்யும்.
பூவால புள்ள
சொல்லுங்க சொல்லுங்க.
மனைவி கொழும்புக்கு போனாலும் பரவாயில்ல, கண்டிக்கு போனாலும் பரவாயில்ல, அவளு வீட்டு வேலை அல்லது அரசியல் வேலை, நான் கூட்டங்கள் தேவையா போயிருப்பாவு.
ஆ
அதுக்கு என்ன பிரச்சனை?
அனைவருக்கும் பொதுவானது. அரசியல் கட்சிகளில் அங்கத்துவம் வகித்தல், கூட்டங்களை நடாத்துதல், நல்லாட்சியை இணைத்தல் போன்ற அனைத்து விடயங்களிலும் பெண்கள் தமது வல்லமையை வெளிப்படுத்த வேண்டும்.
இங்கே நான் உடுப்பாயம் பண்ண, நீங்க சாப்பாட்டை காட்டுங்க.
சரி சரி, நீங்க நேத்து சமைச்ச சோயா கறியை விட இன்னைக்கு வச்ச பருப்பு ஜோதி சூப்பரோ சூப்பர்.
சும்மா சொல்லாதங்கடாப்பா நீங்க.
அப்ப ஃபுல்லா மறக்கிறதான் போல.
பாரு இந்த வாரு நம்மட கந்தசாமி மகன் தானே.
ஓ மாமா, நான் கந்தசாமி மகள் தானே.
என்ன உள்ள ரோட்டு ரோட்டா சுத்துற ஒரு ஒரு ரோட்டா
ரோடு ரோட்டா சுத்துற மாதிரி அவங்களுக்கு தெரியுது.
அப்படிதான் தெரியுது.
ஆ, நாளைக்கு நடக்கிற பேச்ச நான் கிளாஸ் விட்டு வரும்போது பாடமாக்கிட்டு வரேன். உங்களுக்கு என்ன தெரியும்? இப்படி கழிச்சு கொண்டு தெரிய தான் ஏழும்.
பிள்ளைக்கு எத்தனை வயசு ஏரியா?
இப்பதான் பதினாறு வயசு.
பதினாறு வயசா?
ஓ,
கல்யாணம் கட்டுற வயசு.
கல்யாணம் கட்டுற வயசா?
ஓ,
பதினாறு வயசுல ஆறு கல்யாணம் கட்ட சொன்னேன்.
பதினாறு வயசுல கல்யாணம் கட்டுற.
கிளாஸ் போகுது, உனக்கு என்ன பிரச்சனை?
ரோட்ல புள்ளையர் மடிச்சு திரியப்படா.
ஏன் தெரிய போடா?
ரோட் அது ஒரு ஒரு ரோட்டா திரியிற அதான் சொல்றேன்.
உனக்கு என்ன பிரச்சனை?
வீட்டுல இருக்கணும், வீட்டுக்குள்ள இருக்கணும்.
கல்யாணம் கட்ட சொன்ன என்னதுக்கு?
ஓ, வயசு பதினாறு தானே.
இங்க வா உள்ளே.
எப்படி மதிக்கணும்னு சொல்லி கொடுக்காட்டி என்ன குடும்பம் சொல்ற குடும்பம்? ஆ என்ன குடும்பம்? மதிப்பு மரியாதை இருக்கும். விளங்குதா? குடும்
இங்க திரும்ப திரும்ப கொப்பியை தூக்கி வரைக்கும் பார்த்திருக்கீங்க பிள்ளைகள்.
படிக்காம படி
படிக்கிற பிள்ளையும் படிக்க விடுறாரு இல்ல, இந்த கேட்கறதுக்கு ஒருத்தர் இல்ல இந்த கொடுமை.
வேண்டுமே.
இப்ப நான் எங்க போய் கடைக்கு அதுக்கு வேறயா?
ஓ அதான் புள்ள படிக்கிறல்ல, விளங்குதா? பெரியப்பா சொல்றதை கேட்டு நடங்க. நீயாவது காரு படிக்கிறா.
நீ புள்ள நீ பாபல இவரோட என்ன கதை உனக்கு?
ஓ படிப்பா
நீ போ.
என்ன பிள்ளை
அந்த பிள்ளை வீட்டுல இருந்து படிச்சுக்கேலா.
பெத்த புள்ளைய படிக்கிறா ஊராட்டு புள்ள.
சொல்லுங்க, விளங்கப்படுத்துங்க, முயற்சி எடுங்க, அவரை மாத்தலாம்.
ஓ நான் சொல்லி விளங்க வைக்க பாரு.
ஓ நீங்க போங்கம்மா. பிள்ளைய நம்ம சிரிக்கிறோம். இதே சம்பவம் நம்மட வீட்டுல நடந்தா அப்படி இருக்கும். சிரிக்கிறாங்க சொல்லுங்க, இதே சம்பவம் நம்மட வீட்டுல நடந்தா அப்படி இருக்கும்.
பார்க்கலாம். ஒரு கணவர் மட்டும் வேலை செய்ய செஞ்சு தான் வீட்டை கவனிக்கணும்னு அவசியம் இல்லை. தற்செயலாக ஒரு கணவருக்கு எதுவும் நடந்தாலும் நம்மட வைஃப் இருக்கா, நம்மளை பாப்பான்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னு சொன்னால் அவைக்கு ஒரு வேலை இருந்தால் நம்ம என்ன நடந்தாலும் வைஃப் நம்மளோட குடும்பத்தை பாப்பான்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். அதால் நான் சமூகத்துக்கு சொல்லக்கூடிய என்னன்னு சொன்னால் ஆணும் பெண்ணும் வேலை கட்டாயம் போகணும். என்னென்னு சொன்னால் எந்த குடும்பத்தில் வந்து நானும் வைஃபும் வேலைக்கு போகிறதால எங்களோட வீட்டை வந்து காசை வந்து ரோல் பண்ணக்கூடியதாக இருக்குது. ஒருவேளை நான் எதுவும் பிஸ்னஸ் செஞ்சு இதண்டு பட்டேன்னு சொன்னால், கடன் பட்டேன்னு சொன்னால் என் மனைவி ஒரு பக்கம் எனக்கு கை கொடுப்பான்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.